செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். அதிதீவிர மழை காரணமாக நாளை பல மாவட்டங்களில் விடுமுறை என்பது வரப்போகிறது. என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், மேலும் என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான மழைப்பொழிவு, அதாவது மிக பலத்த மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையும் வந்து ஒரு பக்கம் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து தற்பொழுது வந்து அதிகமாகிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகரித்து கொண்டே போயிட்டுருக்கு அப்படின்றத நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக ஆரஞ்சு அலர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழகத்திற்கு குறிப்பிட்ட இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் வங்கக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா உருவாகிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதனால் தமிழகத்தை நோக்கி வருவதால் கண்டிப்பாக வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து மிக கனமழை எச்சரிக்கையை வந்து பார்த்திங்கன்னா விடுத்திருக்கிறார்கள். ஓகேங்களா? மயிலாடுதுறையில் இன்றே வந்து நாம் சொன்னது போல் விடுமுறை ஒன்று வந்துருந்துச்சு. அதே போல் நாளையும் வந்து நிறைய மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வரப்போகிறது. நாளை என்னென்ன மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வரப்போகிறது என்று பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்க மாவட்டம் நாளை விடுமுறை வந்து குறிப்பாக வந்து வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எங்கெங்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா சென்னை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து ஒரு சில இடங்களில் வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றும் வந்து குறிப்பிட்ட இடங்களில் அதிக கனமழை பெய்யும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்சு அலர்ட்டும் மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது இருக்கும். ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் வந்து பார்த்திங்கன்னா பொய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டங்களில் கனமழை தொடரும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் வந்து விடுமுறை வரும். இன்னும் கூடுதலாக வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் வந்து மழையின் தாக்கம் தீவிரமாகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் செல்லக்குட்டிஸ். ஓகேங்களா? இன்னும் அப்டேட்டு நம்ம தொடர்ந்து இணைந்திருங்க நம்ம சேனலோட. இன்னும் உங்களுக்கான அப்டேட்டை நம்ம கொடுத்துட்டு இருப்போம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. Okay students, thank you for வாட்சிங் this video.